நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது தொழிற்சங்க ஊடகம். நண்பர்களே, நம்முடைய சங்கத்தில் பெயிண்டிங் தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை காக்கவும் அவருடைய தொழிலை மீட்கவும் போராடி கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான சங்கம் இது. இந்த சங்கத்தின் செயல்பாடுகள், சட்டத்திட்டங்கள்லாம் பற்றி நம்முடைய நிர்வாகிகள்லாம் ஒவ்வொருவராக பகிர்ந்துட்டு வர்றாங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க போகிறோம் அப்படின்னு பார்க்க முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வாங்க நண்பர்களை வீடியோவில் இணைவோம்.
வணக்கம். கடந்த ஒரு இருபது வருஷமா நான் அந்த தொழிலில் இருக்கிறேன். ஒரு பத்து வருஷம் அளவில் நான் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் தனியாக வேலை எடுத்து மேஸ்திரியை வேலையை செய்ய ஆரம்பித்தேன். இப்போ என்ன பிரச்சனை, நமக்காக ஏன் சங்கம், எதுக்காக இந்த சங்கம் தேவைப்பட்டுச்சுன்னா, நம்ம அமைப்பு சாரா தொழிலாளர் இன்னைக்கு வரைக்கும் நம்ம அமைப்பு சாரா தொழிலாளர் தான் இருக்கிறோம். இது நமக்கு சரியான ஒரு மரியாதையோ, சங்கத்தில் இணையறதுனால நமக்கு ஒரு மரியாதை கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை, ஒரு ஒற்றுமை, ஒரு பலம், அதனால இந்த சங்கத்தை உருவாக்கணும்னு நாங்கள் நினைச்சிட்டு இருந்தோம். ரொம்ப நாளாக நினைச்சிட்டு இருந்தோம். நம்ம பெயிண்டருக்கு ஏன் ஒரு சங்கம் இல்லை, நமக்குன்னு ஒரு சங்கம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படி எண்ணத்தில் இருக்கும்போது தான் தமிழ்நாடு முழுவதும் ஒரு சங்கத்தை உருவாக்குனாங்க. அதில் நாங்களும் போய் ஈரோடு மாவட்டத்திலேருந்து போய் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது பேர் மாதிரி இணைஞ்சோம். அதில் ஒரு நாலு வருடம் அதில் பயணிச்சுட்டு இருந்தோம். அப்படி பயணிக்கும் போது என்னாச்சு, அந்த தலைமையில் தமிழ்நாடு கூட ஆரம்பித்த தலைமையிலே கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள் போய் கருத்து வேறுபாடு வந்து அந்த சங்கம் ரெண்டாக பிரிஞ்சு வந்துச்சு. அப்போ பிரிஞ்சு வரும்போது அந்த பிரிஞ்சு வந்த சங்கத்தில் நாங்களும் போய் இணைஞ்சு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு மாவட்டம் அதோட சேர்ந்து ஈரோடு மாவட்டம் சேர்ந்து பயணித்தோம். அதுலேயே ஒரு ஒன்றரை வருஷமாட்டம் நாங்கள் பயணிச்சுட்டு இருந்தோம். அங்கே என்னன்னா பிரச்சனை என்னன்னா, ஒரே சங்கம், ஒரே பேர், ரெண்டு தலைமை, அது எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதை நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம். அதை நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னாச்சு, ஒரு ஒன்றரை வருஷமா இந்த பிரச்சனை தீரவே இல்லை. ஒரே சங்கத்தை பேர் ஒரே பதிவு எண்ணை வச்சுட்டு ரெண்டு சங்கம் செயல்பாடுல இருந்துச்சு. இது எங்களுக்கு உடன்பாடு இல்லாதனால நாங்கள் தனியாக வரணும்னு முடிவு பண்ணி கடந்த மே மாதம் அஞ்சாம் தேதி தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஒரு ஊர்வலமும் ஒரு அரங்க கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அந்த ஊர்வலத்திலேயே நாங்கள் எங்கள் பேர் ஈரோடு மாவட்ட பெயிண்டிங் கான்ட்ராக்டர் மற்றும் தொழிலாளர் தொழிற்சங்கம் தனியாக பிரிஞ்சு வந்து இன்றைக்கி அந்த தொழிற்சங்கத்தை பதிவு எண்ணுக்கும் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டோம். இன்றைக்கி ஈரோடு மாவட்டத்தில் மிகச்சிறப்பாக அதை கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்றைக்கும் வாரானா கூட்டம் போடுறோம், தொழிலாளர் இணைச்சிட்டு இருக்கிறோம். பகுதி பகுதியாக போய் நாங்கள் தொழிலாளர் இணைப்பு பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ எங்களுடைய நோக்கம் என்னன்னா, நமக்கு தொழிலுக்கு பாதுகாப்பு, நம்ம வாழ்வாதாரம். இன்னைக்கு எங்க சங்கத்தின் மூலமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தொழிலை அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். வேலை இல்லாத தொழிலாளர்களுக்கு தொழிலையும், வேலை எடுத்த மேஸ்திரிகளுக்கு ஆட்களையும் நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் ஒரு குரூப் ஆரம்பிச்சு நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது தொடர்ந்து சிறப்பாக போயிட்டு இருக்குது. அதே மாதிரி ஈரோடு மாவட்டம் முழுக்க இருக்க நண்பர்களும் தொழிலாளர்களும் எங்களோட இணைஞ்சு பயணிச்சா இன்னும் மிகச்சிறப்பாக நாங்கள் கொண்டு போக முடியும். அதனால உங்களோட ஒத்துழைப்பின் ஆதரவும் எங்களுக்கு தேவை. நீங்க எல்லாரும் வந்து எங்கள் சங்கத்தில் இணையணுன்ற ஒரு வேண்டுகோளோட வச்சுக்கிட்டு இது வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.